உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைக்கு அன்போடு உங்களை அழைக்கிறேன். இன்றைய நாளினுடைய இரண்டாவது வாசகம், இறுதி பகுதி, நான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது இறைவார்த்தை. ஆகவே அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார் அப்படின்னு நம்ம வாசிக்க கேட்கிறோம். இந்த பகுதி நம்முடைய யோசேப்புக்கு எவ்வளவு அழகாக பொருந்துகிறது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு மனிதர்கள் நல்ல முன்னுதாரணங்களை, ரோல் மாடல்களை தங்களுடைய வாழ்க்கையின் ஒரு எடுத்துக்காட்டாக முன்னுதாரணமாக கொண்டு வாழ்வதற்கு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். உலக பிரகாரமாய் பார்க்கிற போது விளையாட்டு நட்சத்திரங்களையும் சாதனையாளர்களையும் அறிவியல் முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மனிதர்களையும் தங்களுடைய வாழ்க்கையின் முன்மாதிரியாக கொள்கிறார்கள். ஆன்மீகத்தில் வளருகிற போது ஆன்மீகத்திற்கு நல்ல ஒரு முன்மாதிரிகை தேவைப்படுகிற போது இந்த புனித யோசேப்பினுடைய வாழ்க்கை ஒரு அருமையான எடுத்துக்காட்டாய் இருக்கிறது. இந்த ஐந்து காரியங்களை அவர் செய்தார். இந்த ஐந்து காரியங்கள் அவர் செஞ்சதால கடவுள் அவருக்கு நீதியாக கருதி உயர்த்தினார், உன்னத நிலைக்கு கொண்டு வந்தார். முதலாவதாக கடவுளின் கட்டளைக்கும் திருவுளத்திற்கும் முழுமையாக தன்னை கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு வாசிக்க கேட்கிறோம். சந்தேகம் இருந்தது, குழப்பம் இருந்தது, பயம் இருந்தது, அச்சம் இருந்தது, எதிர்காலம் என்ன ஆகுமோங்கிற கலக்கம் இருந்தது, உறவினர்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்களோங்கிற கலக்கமும் குழப்பமும் நிச்சயமாய் இருந்தது. ஆனா அவைகளுக்கு மத்தியில யோசேப்பு கடவுளுடைய திட்டம் இது, கடவுளுடைய கட்டளை இது என்பதை உணர்ந்து தெளிந்து கீழ்ப்படிந்து தன்னை முழுவதுமாய் அதற்கு தயார் செய்தார். இரண்டாவது, சுயநமில் சுயநலம் இல்லாத புனித நோக்கத்திற்காக கடவுளோடு தன்னை இணைத்து கொண்டார்.
இன்னைக்கு சாதாரணமாக நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள், இவங்களோட பேசுனா எனக்கு என்ன லாபம், இவங்களோட பழகுனா எனக்கு என்ன கிடைக்கும், இவங்களோட என் உறவு தொடர்ந்ததுன்னு சொன்னா என்னை என்ன செய்வாங்க, எனக்கு என்ன எதிர்காலத்துல கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இன்றைக்கு உலகம் பல பழகி கொண்டிருக்கிறது. The commercial world, மோசமான ஒரு உலகம். ஆனா யோசேப்புக்கு இதுல எந்த ஒரு கேள்வியும் இல்லை. சுயநலம் இல்லாத புனித நோக்கம், அந்த மெசியாவினோட வருகைக்கு தன்னை முழுவதுமாய் கையளிக்கிற, ஒப்பு கொடுக்கிற அந்த புனித நோக்கத்திற்காக கடவுளோடு தன்னை இணைத்து கொண்டதாக சொல்கிறது. மூன்றாவது, நம்பிக்கையின் சிறந்த முன்மாதிரியாக அவர் செயல்படுகிறார். எந்த சம்மந்தமும் இல்லை, குழந்தை பெற்றெடுக்க இடம் இல்லை, கஷ்டப்பட்டு போறாரு. மாட்டு தொழுவத்துல பிறக்கிறாங்க, அந்த அசௌகரியங்களை சந்தோஷமா ஏத்துக்கிறாரு. குழந்தையை ஏரோது கொல்ல தேடுறான், தூக்கிட்டு ஓடுங்கிறாங்க, தூக்கிட்டு ஓடுறாரு. திரும்ப கூட்டிட்டு வாங்குறாரு, கூட்டிட்டு வர்றாரு. குழந்தையை மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் ஒரு சின்ன தொழில், தச்சு தொழிலை வைத்துக்கொண்டு சிரமங்களுக்கு மத்தியில் வளர்க்கிறார். ஆனா எந்த நிலையிலும் சூழ்நிலையிலும் சந்தேகப்படவில்லை, குழப்பமடையவில்லை, மரியாளை தொந்தரவு செய்யவில்லை. மரியாளோடு இணைந்து கடவுளுடைய திட்டத்திற்கு, திருவுளத்திற்கு தன்னை முழுவதுமாய் கையளித்தார். நான்காவது, கடின உழைப்பாளி. கடின உழைப்பாளி, மிக சிரமப்பட்டு இருக்கக்கூடிய வேலைகளை சந்தோஷமாய் செய்து எளிய வாழ்க்கை, ஆனால் சந்தோஷமாய் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை திருக்குடும்பம் வாழ்ந்ததாக நாம் வாசிக்கிறோம். ஐந்தாவதாக பார்க்கிற போது வைராக்கியமாய் இருந்தார். கேட்டது கனவுல தான். அந்த கனவில் உயர்த்தப்பட்டது உண்மையா இருக்குமா, பொய்யா இருக்குமா, இல்லை ஏதாவது கதையா, இதை நம்பலாமா, இதை நம்பக்கூடாதா, இல்லை பெரியவங்ககிட்ட ஆலோசனை கேட்கலாமா, இல்லை பெற்றோரிடத்துல கலந்து பேசி உறவுகளிடத்துல கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வரலாமா, எந்த இதுவும் இல்லை. இது எனக்கு கொடுக்கப்பட்ட திட்டம். வைராக்கியமாய் அதில் கடைசி வரை இருக்கிறார். இந்த ஐந்து காரியங்களை நீங்களும் நானும் இந்த தவக்காலத்தில் சிறப்பாய் பின்பற்றுகிற போது யோசேப்பை எப்படி அவர் கடவுள் ஆண்டவருக்கு நீதியாக கருதினாரோ அதுபோல உங்களையும் என்னையும் உயர்த்த, உருவாக்க, உன்னத நிலைக்கு கொண்டு செல்ல, புனிதமாய் மாற கடவுள் வழிநடத்துவார். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, யோசேப்பின் பொறுப்பையும் நம்பிக்கையும் இறை திட்டத்தின் மீது கொண்டிருந்த ஆழ் பற்றையும் நாங்கள் நினைவு கூர்ந்து நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு ஒரு தந்தையாய் நீர் அவரை கொடுத்திருக்கிறீர். தொடர்ந்து நாங்களும் அவரை போல் விசுவாசத்தில் நம்பிக்கையோடு வாழ மாற அர்ப்பணிக்கிறோம். செபம் கேட்டு எங்களை வல்லமையாய் நடத்தும் சிவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.